பாஜகவிலிருந்து அதிரடியாக வெளியேறும் திராவிட கட்சிகளா? ஓபிஎஸ் எடுத்தால் முடிவுதான் பரபரப்பு. வாங்க வீடியோ மூலியமாக்குங்கள். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் தான் இன்னும் சில நாட்கள் இருக்கும் நிலையில் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக மேற்கொண்டு வருகிறதா. அந்த வகையில்தான் அதிமுக பாஜக கூட்டணி என்பது தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியாக பார்க்கப்பட்டாலும் அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் என்பது நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளதா. அது மட்டுமின்றி அதிமுக கண்டிப்பாக பாஜகவுடன் கூட்டணி வைத்த நிலையில்தான் கட்சியிலே உட்கட்சி மோதல் பிரச்சனைகள்லாம் நாளுக்கு நாள் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டதா. அந்த வகையில்தான் பாஜகவிற்கும் அதிமுகவிற்கும் பல முரண்பாடுகள் இருந்தாலும் 2026இல் கண்டிப்பாக தமிழகத்தில் நடைபெறப்போகும் இந்த சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு இரண்டு கட்சிகளுமே ஒரு வருடத்திற்கு முன்பே தனது கூட்டணியை அமைத்து அதற்கான வேலைகள் எல்லாம் செய்திருக்கிறதா. அதாவது இரண்டு நிபந்தனைகளை முன்வைத்துதான் பின்பேதான் இபிஎஸ் அவர்கள் பாஜக கூட்டணியில் இணைந்திருக்கிறார் என்ற செய்திகள் அரசியலிலே பரபரப்பை கிளப்பி. அதில் முதலாவது என்னவென்றால், அப்போதைய தமிழக பாஜக தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்கள் பதவியை நீங்கள் கண்டிப்பாக பறிக்க வேண்டும். இரண்டாவது, இபிஎஸ்க்கு எதிராக போர்க்கொடி தூக்கிய ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா போன்றோரை கண்டிப்பாக பாஜக கூட்டிலிருந்து விலக்க வேண்டும் என்ற முதல் இரண்டு நிபந்தனைகளை தான் இபிஎஸ் அவர்கள் பாஜகவிற்கு அழுத்தம் காட்டியதாகவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதா. இதில் முதலாவது நிபந்தனை அப்போது நிறைவேறியது. அதாவது அண்ணாமலை அவர்கள் தமிழக பாஜக மாநில தலைவராக இருந்த அண்ணாமலை அவர்களை அப்பொழுதே கட்சியில் நீக்கிவிட்டுதான் நயினா நாகேந்திரனை பாஜகவின் மாநில தலைவராக நியமித்தது பாஜக தலைமை கழகம். அதனைத் தொடர்ந்துதான் இரண்டாவதாக ஓபிஎஸ், டிடிவி தினகரன் பாஜக கூட்டணியிலிருந்து வெளியேறும் இருந்த நிலையில்தான் தற்பொழுது பாஜக தலைவராக நயினா நாகேந்திரன் செயல்பாடுகளுக்கு மறுப்பு தெரிவித்து இருவருமே அண்மையில் கூட்டணியிலிருந்து விலகினார்கள். அதாவது பாஜகவை சேர்ந்த பலரும் கூட இவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தியும் கூட எந்த ஒரு பயனும் இல்லாததான் பார்க்கப்படுகிறதா. அதிமுகவை ஒன்றிணைக்க வேண்டுமென ஓபிஎஸும் இபிஎஸும் முதல்வர் வேட்பாளராக ஏற்காத தினகரன் இனி கண்டிப்பாக பாஜகவில் இணைய மாட்டார்கள் என்ற நினைத்த சமயத்தில்தான் பாஜகவில் மீண்டும் இணையப்போவதாக ஓபிஎஸ் அவர்கள் தெரிவித்துள்ளாராம். அதாவது என்டிஏ கூட்டணியிலிருந்து விலகிய தினகரன், ஓபிஎஸ் அவர்கள்லாம் மீண்டும் என்டிஏ கூட்டணியில் அவர்கள் சேர வாய்ப்பு அதிகமாக இருப்பதாக அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறதாம். இது குறித்து அரசியலில் கண்டிப்பாக எது வேண்டுமானாலும் நடக்கலாம். அதாவது என்டிஏ கூட்டணியில் சேர்வதற்கான வேலைப்பாடுகளை நடந்து வருகிறது என்று தெரிவித்தார். இவர்கள் மீண்டும் என்டிஏ கூட்டணியில் இணைந்தால் அதனை இபிஎஸ் ஏற்பாரா என்பதுதான் சந்தேகமாக இருக்கிறதா. ஏனென்றால் இபிஎஸ், ஓபிஎஸ், தினகரன மூவரும் ஒரு கடுமையான போட்டி நிலை வரும் வேளையில்தான் இவர்களின் இணைவு கூட்டணி என்பது எந்த விதமான மாற்றத்தையும் ஏற்படுத்தும் என்பது தெரியவில்லையா. மேலும் இவர்கள் இருவரும் என்டிஏவில் இணைந்தால் அதிமுக பாஜகவிலிருந்து வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக அதிக அளவில் உள்ளது என்றும் அதிமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் எல்லாம் கூறி வருகிறார்களாம்.